தமிழ் கூறும் தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். மக்களே, கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக பெண்களின் அடிப்படை வாழ்வியலை, பெண்களின் தேவைகள், வேதனைகள், தீர்வுகள் எனும் தலைப்பில் ஆய்வு செய்து வந்திருக்கிறேன். அந்த ஆய்விலிருந்து எடுக்கப்பட்ட முடிவு என்ன என்றால், தற்போதைய சமூகத்தில் பெண்களின் அடிப்படை தேவை என்ன என்பதால், பாலியல் வன்முறை இல்லாத தமிழகத்தில் வாழ வேண்டும். பாலியல் வன்முறை இல்லாத தமிழகத்தில் வாழ வேண்டும். ஆனால் இப்போது இருக்கிறது நாசமாய் போன, எப்படி நாசமாய் போன சமூகமாய் பாலியல் வன்முறை உள்ள தமிழகமாக இருக்கிறது. ஆனால் பெண்களின் தேவை என்ன என்றால் பாலியல் வன்முறை இல்லா தமிழகம். இது என்னங்க இப்படி மாற்றி மாற்றி சொல்கிறீங்கன்னு கேட்பீங்கல்ல? தீர்வு அதுதான். பாலியல் வன்முறைக்கு தீர்வு என்ன? பாலியல் வன்முறை இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும், அவ்வளோதான். நம்ம இதுக்கு அதை செய்யணும், நமக்கு இதை செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும்னு சொல்லி ஊரில் இருக்க ஆள் பூரா வரிசையாக பேசிக்கிட்டே இருப்பீங்க. சரி, பேசட்டும் பேசட்டும். ஆனால் அதெல்லாம் யார் செய்கிறது? யாராவது ஒருத்தர் செய்யணும்ல. எல்லாருமே சேர்ந்து இதை இப்படி பண்ணணுங்க, அதை அப்படி பண்ணணுங்க, இவர் வந்து இதை இப்படி பண்ணணுங்க, அவர் இவர் இப்படி பண்ணணுங்க, எல்லாரும் அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், எப்படி பண்ணணும்னா அதெல்லாம் செய்கிறது யார்? அதுக்கு ஒரு ஆள் இருக்கணும்ல. அந்த ஆள் யார்? அதான் இல்லையே. அப்படி ஒரு ஒள்ளு அப்படி ஒரு ஆள் தமிழ்நாட்டில் இல்லை. இப்போ இருக்கார். அவர் பேர் செல்வரசன். செல்வரசன் யாருன்னு கேட்குறீங்களா? வேறு யார்? நான் தான். நான் தாங்க அந்த ஆள். தமிழ்நாட்டில் பாலியல் வன்முறையை ஒழிக்க போகிற ஆள் எவன்டான்னு ஊர் ஊரை தமிழ்நாடு மாநிலம் பூரா தேடிக்கிட்டு இருக்கீல்ல, அந்த ஆள் நான் தான். நான் தான் அந்த ஆள். இப்போ புரியுதா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? நான் வந்து ஆய்வு பண்ண முடிவுகளையும் அதிலிருந்து எடுக்கப்பட்ட திருக்குறளில் எடுத்த தீர்வுகளையும் இந்த ரெண்டையும் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த ஆய்வு முடிவுகளில் சில அது அதிர்ச்சியாகவும் சில அது மகிழ்ச்சியாகவும் இருக்கும். எப்படியோ கண்டுபிடிச்சாச்சு பாலியல் வன்முறை ஏன் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கு என்ன தீர்வுங்கிறதையும் கண்டுபிடிச்சாச்சு. அதை நடைமுறைப்படுத்தவும் துவங்கிட்டேன். ஏற்கனவே மக்களை சந்தித்து நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ வலைத்தளத்தில் தொடங்குறேன், சரிங்களா? சரி, இப்போ ஆய்வு முடிவு என்ன? இப்போ பாலியல் வன்முறை ஏங்க நடக்குது, ஏன் என்ன இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஒன்றுமே புரியலைங்க, ஏங்க இப்படி நடக்குது அப்படின்னு தோணுதில்லை? சொல்கிறேன். இந்த பாலியல் வன்முறை ஆள் இருக்கா பார்த்தீங்களா, அவங்களுக்கு மனசில் ஆண்கள்லாம் வந்து ஜாலியாக மன்மத குஞ்சு நம்மெல்லாம், அதனால் நம்ம நம்ம இஷ்டத்துக்கு எந்த பண்ண வேணால் எங்கே வேணால் பாலியல் வன்முறை பண்ணலாம். அதான் வெளியே சொல்ல மாட்டேன்ல.
வெளியில் சொன்னுச்சுன்னா அவன் இந்த பிள்ளை மேலேயே குற்றம் சொல்லிடலாம்ல. அப்படி ஒரு கான்செப்டில் உட்காந்துருக்காரு. அதனால் அவர் பாலியல் வன்முறை பண்ணுவார். அவருக்கு வந்து ஆணாக பிறந்து விட்டதனால் அவருக்கு ஏற்பட்ட உரிமை அது. தன் உரிமையை அவர் நிலைநாட்டியே தீருவார். அதனால் அவர் என்ன பண்ணியிருக்கார் தெரியுமா? சட்டம் அவருக்கு எதிராக இருக்குது, கேட்க மாட்டார். சமூகம் எதிராக இருக்குது, கேட்க மாட்டார். அவர் குடும்பம் கூட அவருக்கு எதிராக தானே இருக்கும், அதுக்கும் கேட்க மாட்டார். இந்திய அரசியலமைப்புக்கு இருக்க கட்சிகள், அரசியல் கட்சிகள் பூரா அவருக்கு எதிராக போராடிட்டு இருக்கு, கேட்க மாட்டார். பத்திரிகையாளர்கள் எத்தனை சமூகங்கள் அத்தனை பேர் அவருக்கு எதிராக இருக்காங்க. ஒட்டுமொத்த சமூகம் எல்லாம் எதிராக இருந்தாலும் அவர் பாலியல் வன்முறை பண்ணியே தான் தீர்வார். ஆமாம், சவால்ரா, நாங்கள் பாலியல் வன்முறை அப்படி தான் பண்ணுவோம், எவனா வந்து தடுக்க முடிஞ்சால் தடுத்துக்கடா பாப்போமா அப்படின்னு நிற்கிறான். இப்போ அது என்ன செய்ய போறிய? இந்த இப்படி செய்யணும் அப்படி செய்யணுன்ற ஆள்லாம் என்ன சொல்ல போறிய? ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. இவங்கெல்லாம் துப்பாக்கியில் சுட்டு தூக்கில் போடணும் சார், துப்பாக்கியில் சுடணும் சார் அப்படின்ட்டு வடை டீ சாப்பிட்டு போயிடுவீங்க. நான் அப்படி போக மாட்டேன். அவன் என்ன செய்கிறான் பாரு, நான் அப்படி தான் பாலியல் வன்முறை பண்ணுறேன், சவால் முடிஞ்சால் தடுத்து பாருன்றான். அப்படியா அப்படியா, சரி சரி சரி. நாங்கள் யார் தெரியுமில்ல? வள்ளுவத்துக்காரங்க. வள்ளுவத்துக்காரனா அப்படின்னா திருவள்ளுவருடைய திருக்குறளை படித்து திருக்குறள் வழிமுறை வாழ்கிறவங்களுக்கு பேர் வள்ளுவத்துக்காரர்கள். நாங்கள் அப்படி வள்ளுவத்துக்காரங்க. நாங்கள் திருக்குறளை படித்தவங்க. அந்த ஆய்வுலேருந்து நாங்கள் தீர்வு ஏற்படுத்தி நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்கேன். நான் இப்போ சொல்கிறேன், open daring statement, open challenge statement, தமிழக பாலியல் வன்முறையை நான் அழித்தொழிப்பேன். நான் எத்தனை பேர்? நான் ஒருத்தந்தேன், நான் ஒருத்தந்தேன், நான் ஒருத்தந்தேன் கிளம்பியிருக்கேன். எல்லாரையும் ஒருங்கிணைப்பேன். எப்படி எல்லாரையும் ஒருங்கிணைப்பேன். ஆனால் அந்த ஒருங்கிணைத்து பாலியல் வன்முறையை ஒழிக்க போகிற ஒரே ஆள் நான் தான். இதை நீ நம்பலை இல்லை, நான் சவால் விட சொல்லி நீ நம்பலை இல்லை. இனிமே அடுத்த வீடியோவிலேருந்து பொறுப்பேற்பு அறிவிப்புலேருந்து தொடங்குது. பொறுப்பேற்பு அறிவிப்பு, நான் பொறுப்பியா இந்த பாலியல் வன்முறையை அழிச்சு ஒழிக்கிறதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு பொறுப்பேற்பு அறிவிப்பு கொடுத்துட்டு அடுத்த வீடியோவிலேருந்து நான் நடத்துகிறேன். பொறுப்பேற்படுத்தி ஒவ்வொன்றா பண்ணுறேன். தமிழக சமூகத்தையே கலக்கு கலக்குன்னு கலக்கிறேன். என்னைய மாதிரி ஒரு ஆளை நீ இது வரைக்கும் வரலாற்றில் பார்க்கறது இல்லைன்னு நிரூபிச்சே தீர்வேன். இது என் தலைவன் திரு திருவள்ளுவர் மேலு ஆணை. சரியா? ஆ, அடுத்த வீடியோவிலேருந்து சும்மா பொறுப்பேற்பு அறிவிப்பு கொடுக்க மாட்டேன். மக்கள் தலைவனாக உருவெடுப்பேன். எப்படி சொல்லுவேன்? தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான். அந்த ஸ்டைலில் ஆரம்பித்து அடுத்த வீடியோவில் வந்து போயிட்டே இருப்போம். பாலியல் வன்முறை மக்களே ஒழிக்கிறோம். இது திருக்குறள் மீது உறுதி, உறுதி, உறுதி. வணக்கம்.